ஏனுங்கோ, நான் தாங்க உங்கள் திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாரை பற்றினதுன்னு பார்த்தீங்கன்னா kpy bala தம்பியை பற்றினது தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த cool suresh நீங்கள் கேட்டதுக்கான ஆன்சரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா kpy பாலாவே கொடுத்துட்டாப்படி. இப்போ எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றின தவறான விஷயங்கள், அதாவது வந்து அவர் வேணுமோ இன்டர்நேஷ்னல் குற்றவாளிங்கிற மாதிரி பயங்கரமாக சொல்லிகிட்டு இருந்தீங்க. ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து அவரோடதே கிடையாது, ஏதோ ட்ரஸ்ட்டில் இருந்தெல்லாம் வந்தது. அப்புறம் வந்து அது ஏன் அந்த நம்பர் பிளேட்டெல்லாம் மறைச்சிங்க அப்படின்ட்டுலாம் நீங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க, சரிங்களா? அவருக்கு வருமானம் எங்கேருந்து வருது, அவர் ஏன் அந்த நம்பர் பிளேட்டை மறைச்சாரு அப்படிங்கிறத பற்றி தான் நான் இப்போ பேச வந்திருக்கிறேன். வருமானம் வந்து அவர் வந்து நிறைய வந்து நிகழ்ச்சிகளில் வந்து ஆங்கரிங் பண்ணிகிட்ருக்கிறார் அப்படி, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடுகள்லாம் போய் அவர் வந்து அவரோட உழைப்பை போடுறாரு. அவர் அதில் வந்து பணம் வருது, சரிங்களா? அதை வச்சு அவர் எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு, சரிங்களா? அப்புறம் வந்து இந்த குழந்தைய ஒன்றை வந்து ஒரு வீடியோ போட்டு அந்த குழந்தைக்கு வந்து நிறைய நல் உள்ளங்கள் வந்து நிறைய உதவி பண்ணாங்க. அந்த மாதிரி தாங்க இவருக்கும் உதவி பண்ணாங்க, சரிங்களா? அதே மாதிரி இவர் சம்பாரித்து வாங்கினது தான் அந்த காரு, அந்த பைக்கு எல்லாமே, சரிங்களா? அதில் வந்து நம்பர் பிளேட் வந்து மறைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் கொடுத்தீங்க. அதில் வந்து ஒரு டிக்கு பதிலாக 2 டி இருக்கிற ஒரு காரணத்தினால அவர் வந்து அதை மறைச்சார், சரிங்களா? வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் அவர் வருமானத்தை பற்றியும் சொன்னார், சரிங்களா? அதாவது வந்து ஒரே ஒரு படத்தில் நடித்தாருங்கிற ஒரு காரணத்துக்காக இன்டர்நேஷ்னல் குற்றவாளி மாதிரி அவரை வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரியெல்லாம் இனிமேல் பேசாதீங்க. இந்த மாதிரி வந்து kpy bala தம்பியை பற்றின தப்பான விமர்சனம் கொடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு பதிலடியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.